வணக்கம். உங்களோட வாழ்க்கையில என்னைக்கோ ஒரு நாள் நீங்க செஞ்ச அந்த சின்ன தப்புனால உங்களை சுத்தி இருக்கிற சில பேர் உங்களை சுத்தமா மதிக்கவே இல்லை அப்படின்னு மனசு உடைஞ்சு போய் சில நேரத்துல நீங்க உட்கார்ந்துருக்கீங்களா? நான் என்னங்க அப்படி பெருசா தப்பு பண்ணிட்டேன், சின்னதா தெரியாம ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன், அதுக்காக என்னை சுத்தி இருக்கிறவங்களா நான் எல்லோ ஏதோ பெரிய கொலை குத்தம் பண்ணிட்ட மாதிரி என்னை பாக்குறதும் என்னை ஒரு மாதிரி ஒதுக்கி வைக்கிறதும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு நிறைய பேர் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு மேல எதுக்காகவும் நீங்க புலம்ப கூடாதுங்க. ஏன்னா இந்த உலகத்துல தப்பு பண்ணாத மனுஷங்கன்னு ஒருத்தரும் கிடையாதுங்க. நல்லவங்கிற போர்வையில சில பேர் வலம் வந்துட்டு இருக்காங்களே தவிர எல்லாருமே இங்க தப்பு பண்ணாமையே இருக்காங்களா அப்படின்னா கண்டிப்பா கிடையாதுங்க. வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் எல்லாருமே இங்க நல்லவங்க தான். ஸோ சில நேரத்துல முகத்திரைகள் கிழிஞ்சாதான் சில பேருடைய உண்மையான முகம் இங்க வெளிச்சத்துக்கு வரும். அது வரைக்கும் எல்லாரும் நல்லவங்கிற வேஷத்துல திரிஞ்சிட்டு இருக்க வேண்டியதுதான். ஸோ உங்களை பார்த்து சில பேர் மதிக்கல, கஷ்டமா இருக்குதுங்க இந்த மாதிரி எல்லாம் பண்றது அப்படின்லாம் நீங்க வருத்தப்படுறீங்கன்னா இதுக்கு மேல நீங்க வருத்தப்படாதீங்க. உங்க தப்ப நீங்க உணர்ந்துட்டீங்கல்ல, நீங்க ஏதோ தப்பு பண்ணிருக்கீங்க, அதனாலதான் சில பேர் நம்ம கிட்ட பேச மாட்டாங்க அப்படிங்கிற அந்த தாட் உங்களுக்கு இருக்கிறப்போ நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க. நிச்சயமா இதுக்கு மேல உங்களுடைய மதிப்பு கூடிக்கிட்டே போகும், வருத்தமே படாதீங்க. அதே மாதிரி உள்ள ஒண்ணு வச்சும் வெளியில ஒண்ணு பேசுறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி பேச தெரியாத சில பேரை பார்த்து பொழைக்க தெரியாதவங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ வெளிப்படையா பேசுறதுனால ஒரு சில பேரை வந்து இங்க பொழைக்க தெரியாதவங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. சோ தயவு செஞ்சு அந்த மாதிரி எல்லாம் யாரையும் எடை போடாதீங்க. நல்ல மனுஷ மனுஷங்களோட மனசுல ஒண்ணுமே வச்சுக்க தெரியாதுங்க, அவங்க தான் வெளிப்படையா பேசிடுவாங்க. அதுக்காக அவங்க பொழைக்க தெரியாதவங்க அப்படின்லாம் எடை போட்டுறாதீங்க. சில பேர்கிட்ட நடிக்க தெரியாதவங்க அப்படின்னு வேணா நம்ம எதிர் எடுத்துக்கலாம். ஏன்னா அப்படித்தான் இருப்பாங்க. அவங்களுக்கு யார்கிட்ட எப்படி நடிக்கணும் பேசணும் இது எதுவுமே தெரியாதுங்க. வெள்ளந்தியான மனுஷங்க. இன்னும் சொல்ல போனா மனசுக்குள்ள ஆயிரம் அழுக்க வச்சுக்கிட்டு பிழைகளோடு பேசாம இங்க மனசுக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் அழுக்கு இதெல்லாம் வச்சுக்கிட்டு மனசுல அழுக்கோட பிழையோட பேசுறதை விட இங்க நிறைய பேரு பொழைக்க தெரியாம வாய் மனசுக்குள்ள இருக்கிறது எல்லாம் வெளியில பேசுறது ஒன்றும் தப்பு கிடையாது. சோ இதை புரிஞ்சுக்கோங்க. இங்க அடுத்தவங்களுடைய மனநிலைய யாருமே புரிஞ்சுக்கிறதே கிடையாதுங்க. அடுத்தவங்களுக்கும் கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தை யாரும் உணர்றதே கிடையாது. தனக்கு வந்தா கஷ்டம், அடுத்தவங்களுக்கு வந்தா அது ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எதிரில் இருக்கிறவங்களோட மனசு எந்த அளவுக்கு கஷ்டப்படும், காயப்படும் அப்படிங்கிறத யோசிக்க கூட மாட்டாங்க. மனசுல இருக்கிறத அப்படியே பேசிடணுங்கிறதுக்காக வார்த்தைகளால சில பேரை குத்தி காயப்படுத்துற வரைக்கும் அவங்க அடங்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான கேரக்டர் இருக்கிற சில பேர் தயவு செஞ்சு உங்களோட குணத்தை மாத்திக்கோங்க. ஏன்னா நீங்க இன்னைக்கு அவங்கள வார்த்தையால காயப்படுத்திடலாம், என்னைக்காவது ஒரு நாள் உங்க வாழ்க்கையில நீங்க காயப்பட்டு நிப்பீங்க. அதுக்கு காரணம் இதுதான் அப்படிங்கிறது ஃபியூச்சர்ல தான் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் யாரையும் உங்களோட வார்த்தையில காயப்படுத்தாதீங்க. இங்க வேண்டியவங்க வேண்டாதவங்கன்னு யாரையுமே பாரபட்சம் பாராம நீங்க பேசி பாருங்களேன். பேசி இங்க பழகி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன், உங்களோட வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிறது ஒண்ணுமே இல்லாம நிம்மதியான வாழ்க்கையை நீங்க வாழலாங்க. சில பேர்லாம் இருக்கிறாங்க வேண்டியவங்க அப்படின்னு சில பேருக்கு மட்டும் எல்லாத்தையும் செய்வாங்க. வேண்டாதவங்களை பார்த்தா அப்படி வெறுப்பை கொட்டி நெருப்பு மாதிரி வெறுப்பை கொட்டுறது. அந்த மாதிரியான கேரக்டரை தயவு செஞ்சு மாத்திக்கோங்க. முதல்ல இங்க வேண்டியவங்க வேண்டாதவங்கன்னு ஒருத்தரும் கிடையாது. எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல நம்மளோட வாழ்க்கையில நமக்கு தேவைதாங்க. அது நீங்க எப்ப உணர்வீங்கன்னா, சில பேர்கிட்ட போய் உதவின்னு நிப்பீங்க பாத்தீங்களா, வேண்டாதவங்கன்னு முடிவு பண்ணிருப்பீங்க. கடைசியில அவங்க கிட்டயே போய் உதவின்னு நிக்கும் போதுதான் அடைச்ச சில வார்த்தைகளை அவங்க கிட்ட நம்ம பேசாமலே இருந்திருக்கலாமோ, நம்ம எப்பயும் போல அவங்க கிட்ட பேசி இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணமே நமக்கு அப்பதான் தோண ஆரம்பிக்கும். ஸோ எல்லாரும் நமக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை உருவாக்கிக்கோங்க. அப்பதான் நம்மளோட வாழ்க்கை நிம்மதியா இருக்குங்க. இங்க ஒருத்தர் செஞ்ச சின்ன சின்ன தப்புக்காகலாம் தயவு செஞ்சு அவங்கள விட்டுட்டு போயிடாதீங்க. ஏன்னா அது மிகப்பெரிய முட்டாள்தனங்க. அவங்க பண்ற அந்த தப்பை உங்களாலதான் திருத்த முடியும். ஸோ அப்படி திருத்த முடியலையா, சொல்லி புரிய வைக்க முடியலையா, கொஞ்ச நாள் விட்டு புடிங்க. ஆனா என்னைக்கும் விட்டுட்டு மட்டும் போயிடாதீங்க. மறுபடியும் அதே அன்பு பாசம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. இங்க எதுலையுமே குறைகளை மட்டுமே பார்த்துட்டு இருக்கிற மனசு இருக்கு பாத்தீங்களா, அவங்களுக்கு எதுவுமே ரசிக்கவே தெரியாதுங்க. ஆனா எல்லாத்துலயும் நிறைகளை மட்டுமே பாக்குற மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க பாக்குற ஒவ்வொரு விஷயத்தையும் ரசிச்சு வாழ பழகினவங்க. சோ உங்க வாழ்க்கையில நீங்க ரசிக்க தெரிஞ்சவங்களா ரசிக்க தெரியாதவங்களா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க வர்றவங்க போறவங்க எல்லாத்தையும் நினைச்சு உங்களுடைய வாழ்க்கைய என்னைக்குமே நீங்க தீர்மான தீர்மானம் பண்ணிடாதீங்க. ஏன்னா இன்னைக்கு உங்க வாழ்க்கையில உங்களுக்கு எல்லாமா இருந்த அவங்க கண்டிப்பா ஏதோ ஒரு நாள் யாரோவோ மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ யாரோவா இருக்கிற ஒருத்தர் நம்மளோட வாழ்க்கையில முக்கியமான மனுஷங்களா மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இவங்க இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்னு யாரையும் முடிவு பண்ணிடாதீங்க. இந்த வாழ்க்கை, இந்த காலம் யாரை வேணாலும் எப்படி வேணாலும் மாற்றக்கூடிய வல்லமை படைத்தது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க என்ன நடந்தாலும் நாம யாரையும் வெறுக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. நமக்கு பிடிக்கலையா, சீப்போ அப்படின்னு விட்டுட்டு நகர்ந்து வந்துறது தான் நமக்கு நல்லது. ஏன்னா ஒருத்தர் மேல நீங்க வெறுப்பை கொட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல முதல்ல பாதிக்கப்படுறது அடுத்தவங்க கிடையாது, உங்க மனசுதான் முதல்ல பாதிக்கும். யோசிச்சு பாருங்க, அடுத்தவங்க மேல நீங்க கோவமா இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. நீங்க அந்-, அவங்க மேல வந்து வெறுப்பை காட்டுறது அவங்க பெருசா எடுத்துக்கவே மாட்டாங்க. ஆனா உங்க மனசுக்குள்ள அவ்வளோ ப்ரெஷர் இருக்கும். அவங்க மேல வெறுப்பு, கோவம், ஆத்திரம், இது எல்லாத்தையும் நம்ம மனசுல அடக்கி வச்சுட்டு இருக்கப்போ அவ்வளோ ப்ரெஷர் இருந்து நம்மளோட மைண்ட் ரிலாக்ஸாவே இருக்காது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் யார் மேலையும் உங்களுடைய வெறுப்பை கொட்டி தீர்க்கணும்னு நினைக்காதீங்க. அதை அப்படியே விட்டுருங்க. எல்லாத்தையும் இந்த காலம் பார்த்துக்குங்க. ஏன்னா உங்க மனசு கஷ்டமா இருக்குதுங்க, எப்படிங்க விட சொல்றீங்க, அவ்வளோ அ, துரோகம் பண்ணிட்டு போயிருக்காங்க, இவங்களெல்லாம் எப்படி மன்னிக்க முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உங்களால மன்னிக்க முடியாத துரோகத்தை ஒருத்தவங்க பண்ணிருக்காங்க அப்படின்னா அதை அப்படியே தூக்கி கடவுள்கிட்டயோ காலத்துக்கிட்டயோ ஒப்படைச்சிருங்க. ஏன்னா காலத்தை விட மிக கொடூரமா பழி வாங்குறதுக்கு இந்த உலகத்துல வேற யாராலையும் முடியாது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்துச்சு அப்படின்னா உங்க கண்ணு முன்னாலேயே யார் உங்களுக்கு துரோகம் பண்ணாங்களோ அவங்க கஷ்டப்படுறத நீங்க கண்கூடா பாப்பீங்க. அதுக்காக அவங்க கஷ்டம் எப்படா படுவாங்க அப்படின்லாம் பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. உங்க வாழ்க்கையில உங்களுக்கான வேலையை மட்டும் நீங்க பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னா எல்லாமே தானா நடக்கும். அதை புரிஞ்சுக்கோங்க. இங்க வீட்லயே இருக்கிற சில பேர்கிட்ட கோவமா நம்ம ஆத்திரம் அடக்க முடியாத சில வெறுப்பை காட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் சில பேர். அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு கேட்டீங்கன்னா அவங்க பேசின சில தகாத வார்த்தைகள் தான். ஏன்னா இங்க சில ஒரு அடி அடிச்சா கூட அவங்களுக்கு வந்து மறந்து போயிடுங்க. ஆனா சில வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் சொல்லி அந்த வார்த்தையை பேசிட்டு மறுபடியும் எத்தனை தடவை சாரி கேட்டாலும் அதை மன்னிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு கத்தியை விட பவரான ஒரு ஆயுதம் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களோட வாய் தான். ஸோ நீங்க பேசும்போது வார்த்தையை ரொம்ப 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 ஜாக்கிரதையா கையாளுங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நிச்சயமா நம்புறேங்க. அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.